வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மாநாடுகள் 2024 பார்க்க போகிறோம். ரொம்ப இம்பார்ட்டண்டான சம்மிட்ஸ் எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். உங்களுக்கு வந்து TNPSC, SSC எந்த ஒரு எக்ஸாமுக்கும் இது ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்கும். ஏன்னா சம்மிட்ஸுங்கிறது ஒரு ட்ரெடிஷ்னலாக கேட்டுக்கிட்டு வரக்கூடிய ஒரு செக்டார். ஓகேங்களா? சரி, 46வது அட்லாண்டிக் உடன்படிக்கை, அட்லாண்டிக் ட்ரீட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, அட்லாண்டிக் ட்ரீட்டி மீட்டிங். ஓகேங்களா? இது எங்கே நடைபெற்றதுன்னா கொச்சி, கேரளா. ஓகேங்களா? கொச்சி கேரளாவில் நடந்தது 46வது அட்லாண்டிக் உடன்படிக்கை கூட்டம். அடுத்தது 16வது உலக எதிர்கால எரிசக்தி மாநாடு நடைபெற்ற இடம் அபுதாபி. அதாவது வேர்ல்டு ஃபியூச்சர் எனர்ஜி கான்ஃபரன்ஸ் சொல்லுவாங்க. இது நடந்தது அபுதாபியில். ஓகேங்களா? நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 50வது G7 மாநாடு. ஓகேங்களா? G7 இது வந்து எங்கே நடந்ததுன்னா இத்தாலி. இதோட தலைவராக இருந்தவங்க யார்? ஜியார்ஜி மெலானி. ஓகேங்களா? ஏன்னா இத்தாலியோட அதிபர் ஜியார்ஜி மெலானி அவங்க தான் இதோடைய தலைவராக இருந்தாங்க. 16வது பிரிக்ஸ் மாநாடு 2024 நடைபெற்ற இடம் வந்து ரஷ்யா. ஓகேங்களா? 16வது பிரிக்ஸ் மாநாடு நடைபெற்ற இடம் ரஷ்யா. விங்ஸ் இந்தியா 2024 ஹைதராபாத்தில் நடந்தது. விங்ஸ் இந்தியா அப்படிங்கிறது இது வந்து ஏர் இது சொல்லுவாங்க. ஓகேங்களா? விமான இதெல்லாம் இருக்குல்ல, அதோடைய ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி. ஓகேங்களா? Wings India 2024. Raisina dialogue அப்படின்னு சொல்லக்கூடிய 2024க்கான ரைசினா டயலாக் வந்து நியூ தில்லியில் நடைபெற்றது. ஓகேங்களா? பொலிட்டிக்கலாகவும் நிறைய எக்கனாமிக் சம்மந்த விஷயமாகவும் பேசுவாங்க ரைசினா டயலாக். ஓகேங்களா? 7வது இந்திய பெருங்கடல் கூட்டமைப்பு கூட்டம் நடைபெற்ற இடம் ஆஸ்திரேலியா. ஓகேங்களா? இந்திய பெருங்கடல் கூட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதுக்கு வந்து இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்கன்னா இந்தியன் ஓஷன் கான்ஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஸ்திரேலியாவோட நடைபெற்றது. அதே போல் மொபைல் வேர்ல்டு காங்கிரஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது ஸ்பெயினில் நடைபெற்றது. இது நான் இதில் இல்லை, இருந்தாலும் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா COP28. ஓகேங்களா? அந்த சுற்றுச்சூழல் சம்மந்தமான மாநாடுகள் நடக்கும்ல, அது COP28 ஐக்கிய அமீரகம். ஓகேங்களா? ஐக்கிய அரபு அமீரகம் UAE-யில் நடைபெற்றது. AI உலக கூட்டமைப்பு மாநாடு. ஓகேங்களா? AI உலக கூட்டமைப்பு மாநாடு, குளோபல் பார்ட்னர்ஷிப் ஆன் AI, இந்த மாநாடு நடைபெற்றது புதுதில்லி. IORA அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியன் ஓஷன் ரிம் அசோசியேஷன் சொல்லுவாங்க. இது எங்கே நடைபெற்றதுன்னா இலங்கையில் நடைபெற்றது. 6வது சர்வதேச சூரிய சக்தி கூட்டமைப்பு மாநாடு. இந்த சூரிய சக்தி கூட்டமைப்புங்கிறத ஏற்படுத்தினதே இந்தியா தான். 2015 ஏற்படுத்தினாங்க. உலக சர்வதேச சூரிய சக்தி கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இன்டர்நேஷ்னல் சோலார் அலையன்ஸ் இது ஏற்படுத்தினது யார்? இந்தியா தான். புதுதில்லியில் நடைபெற்றது. 18வது கிழக்காசிய மாநாடு ஜகார்த்தாவில் நடைபெற்றது. இந்த EASன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? East Asian summit.
அதாவது முதல் பாரம்பரிய மருத்துவத்திற்கான உலக மாநாடு எங்கே நடைபெற்றதுன்னா காந்தி நகரில் நடைபெற்றது. அதே போல் 43வது ஆசியன் மாநாடு குஜராத், அதாவது ஜகார்த்தா இந்தோனேஷியாவில் நடைபெற்றது. 43வது ஆசியான் மாநாடு ஜகார்த்தா இந்தோனேஷியா. முதல் பாரம்பரிய மருத்துவத்திற்கான உலக மாநாடு காந்திநகர் குஜராத்தில் நடைபெற்றது. 76வது உலக சுகாதார மாநாடு, ஓகேங்களா, 2023 சுவிட்சர்லாந்தில் நடைபெற்றது. உலக சுகாதார மாநாடு வேர்ல்டு ஹெல்த் கான்ஃபரன்ஸ்னு சொல்லுவாங்க. உலக புத்த மாநாடு, ஓகேங்களா, வேர்ல்டு புத்திஸ்ட் கான்ஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்தியாவில் நடைபெற்றது. உலக சிறுதானிய மாநாடு, ஓகேங்களா, வேர்ல்டு மில்லட்ஸ் கான்ஃபரன்ஸ், இது எங்கே நடைபெற்றதுன்னா புதுடெல்லியில். ஏன்னா இப்போ தான் வந்து சிறுதானிய ஆண்டாக 2023 அறிவிச்சிருந்தாங்க. ஓகேங்களா, இந்தியா நிறைய கோரிக்கைகளை வச்சதுக்கப்புறம் யூஎன் அறிவிச்சிருந்தாங்க, ரொம்ப இம்பார்ட்டன்டானது. மூன்றாவது குவாடு தலைவர்களோட மாநாடு ஜப்பானில் நடைபெற்றது. குவாடுன்னு சொல்லக்கூடிய இதில் வந்து ஜப்பான், இந்தியா, அமெரிக்கா, இவங்கெல்லாம், ஆஸ்திரேலியா இவங்கெல்லாம் இருக்கக்கூடியது. 4 நாடுகள் முக்கியமான இருப்பாங்க அதில். 108வது சயின்ஸ் காங்கிரஸ் மாநாடு, ஓகேங்களா, நாக்பூரில் நடைபெற்றது. 7வது தர்ம தம்மா மாநாடு போபாலில் நடைபெற்றது. அதாவது புத்த சம்மந்தமானது தான் இது, தர்ம தம்மா மாநாடு. 12வது உலக இந்தி மாநாடு பிஜியில் நடைபெற்றது. 12வது உலக இந்தி மாநாடு பிஜியில் வந்து நிறைய இந்தியர்கள் வசிக்கிறாங்க. ஃபிஜிங்கிற ஒரு சின்ன தீவு, ஓகேங்களா, அதில் நடைபெற்றது. ஓகேங்களா, சரி, இதுதான் அந்த உலக மாநாடுகள் பற்றின ஒரு முக்கியமான இது. முடிஞ்ச வரைக்கும் இதில் இம்பார்ட்டண்டானது கம்பைல் பண்ணி கொடுத்துருக்கேன். இன்னும் கூட அடிஷ்னலாக வேணும்னா நம்ம எக்ஸாம் லாஸ்ட்டாக கூட இன்னும் கொஞ்சம் கூட பார்த்துக்கலாம் மற்ற இதில். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.